தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில கர்த்தர் எரேமியா 39:18 உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை கொடுக்குறாங்க. அப்போது இன்றைக்கி நமக்கு ஒரு விடுதலை எதிர்பார்க்குறோம், ஒரு நல்ல காரியத்தை எதிர்பார்க்குறோன்னா அந்த வாக்கு தத்தத்தை நம்ம அபியாசப்படுத்தணும், துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும், அதை மனசுக்குள்ளே வச்சு நன்றி செலுத்தணும். அதுதான் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இந்த கருத்தை பார்க்கும்போது எபெத்மெலேக் என்ற ராஜா அரண்மனையில் ஒரு தலைவன் இருந்தான். அவன் எரேமியாவுடைய கர்த்தருடைய வார்த்தையை கண்டு அந்த வார்த்தைக்கு பயந்து எரேமியாவை எல்லாரும் சேர்ந்து பாலங்கணத்தில் இறக்கி விட்ட பொழுது இவன் போய் அந்த ராஜா கிட்ட மன்றாடி அவனை தூக்கி விடுவித்தான். அந்த எபெமெலேக் ராஜா கிட்ட இருந்த அந்த தலைவன். ஆனால் அந்த எரேமியா 39:16 சொல்லப்பட்டிருக்கு, எரேமியாவுக்கு இவன் தயை செய்தபடியால் எருசலேம் வீழ்ந்த போது எபெத்மெலேக்கின் உயிர் பிழைத்தது. உண்மையான ஊழியக்காரனாக இருந்தால் அவனுக்கு உதவி செய்தபடினாலே கர்த்தர் அவனை மறக்கவில்லை. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவனும் சரி சரி உன் இஷ்டம் செய்யணும் ஒரு பர்மிஷனை கொடுத்தான். அதை நிமித்தமாக உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு. அவன் தூக்கி எடுத்து வெளியே எரேமியா விட்டா இன்னைக்கு பேசப்படுகிறான். இது கர்த்தருடைய வார்த்தைகள். அப்போ நீங்கள் பார்த்துங்க, கர்த்தருடைய காருண்யத்தை அங்கே நினைக்கணும். கொஞ்சம் உதவி நம்ம செய்தாதான், ஒரு கலசனி தண்ணி கொடுத்தாலும் அது பலனே அடையாது போவா. அந்த ஏழை விதவை 2 காசு போட்டாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி 2 காசு பேர் வாங்குது. இன்னைக்கு 2 காசு எங்கே இருக்குது உலகத்தில்? இன்னைக்கெல்லாம் கோடி எழுதுறாங்க. அப்போ பாருங்க கர்த்தர் எவ்வளோ வல்லவர். சங்கீதம் 72:12, யோவான் 29, யோபுல பாருங்க, யோபு 9:12 அவர் நம்ம துன்ப வேளையில யாரை கொண்டாவது தேவன் விடுவிப்பார். இப்போ யோபுவுக்கு தேவனே வர்றார். அவங்க சிநேகிதரெல்லாம் கேவலப்படுத்தும் போது கூட அவரே வந்து விடுவிக்கிறார். அப்போ இந்த இடத்துல எரேமியா வந்து போதனை செய்யும் பொழுது அறுப்பு காலமும் போயிடுச்சு, கோடை காலமும் வந்துருச்சு, இன்னும் நீங்க திருந்த மாட்டீங்களா அப்படின்னு சுவிசேஷம் சொல்றார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வார்த்தை இருக்கு. யோவான் சொல்றாரு அன்பா இருங்கன்றாரு, பவுல் சொல்றாரு பரிசுத்தமா இருங்கன்றாரு. ஆனா எரேமியா சொல்றாரு அறுப்பு காலமும் போயிடுச்சு, கோடை காலமும் போயிடுச்சு, நீ இன்னும் திருந்த மாட்டியா அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுக்குறாருன்னா, விதைக்கிற காலத்துல நம்ம தூங்கினா அறுக்கிற காலத்துல கருக்கு கூட பொறுக்கா கிடைக்காதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்ப அந்த வார்த்தையை நம்ம இங்க பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, ஆண்டவர் அறுப்பு காலம் முடிஞ்சிருச்சு, நம்ம ரட்சிக்கப்படாமல் இருக்கமேன்னு உணர்வு குத்தணும். நம்மளுக்கு தெரியாம தான் பாவம் பண்ணியிருப்போம், அதுக்காக பின்னாடி போயிட முடியுமா? போகலாமா? போகக்கூடாது. உன் ஜீவன் தேவன் தந்தது, அந்த ஜீவனில் அவர் சுத்திகரிக்க அவர் வல்லமை உள்ளவர். ஒன்னால் என்ன முடியும்? ரோமர் 8:20, எரேமியா 8:20 அதான் சொல்லுது. அழுகையின் தீர்க்கதரிசின்னு பேர் பெற்றவர். உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு பாரப்பட்டு ஜெபிக்கிறவங்க சபையிலையும் ஊழியக்காரவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க.
கண்டிப்பாக அந்த சத்தத்தை கர்த்தர் கேட்டு இதுக்கு மேலே மிஞ்சி வராதே வெளியே வான்னு மீட்டெடுப்பார் ஆண்டவர். யார் பின்னாடி போயிருந்தாலும் சரி, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன்னா அந்த கட்டிலேருந்து கர்த்தர் அறுக்கிறாருங்கிறத மறந்து போவாதீங்க. அப்போது இந்த வல்லமை உள்ள தேவன், அவருக்கு பேர் யெகோவா தேவன், சர்வ வல்லமை உள்ளவர். உன்னை உருவாக்கினவருடைய பலவீனம் என்னன்னு அவருக்கு தெரியாதா? நீ எங்கே விழுந்துட்டேன்னு அவருக்கு தெரியாதா? போதும் எழும்பி வான்னு கூப்பிடும்போது எழும்பி வர கற்றுக்கோ. கெட்ட குமாரன் தவிடு தின்னுவிட்டு தானாக எழும்பி ஓடி வந்தான் பாரு, மாதிரி ஓடி வர நம்ம பழகணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அவர் வந்து வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பேசுறது பாதுகாக்கிற ஒரு பரிசுத்தவான்களை கைவிட மாட்டார். எரேமியா 18:6 அதான் சொல்லுது, பலத்த அரணா இங்கே நின்று எரேமியா பாதுகாக்கிறார். எவ்வளோ கஷ்டம், அந்த கஷ்டத்துல எல்லாம் அவனை கை கொடுத்துக்கிட்டே நிற்கிறார் பாருங்க. சங்கீதம் 122:5-2, சங்கீதம் 78:49, 40:17, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவ மக்கள் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படியாவிட்டால் தீங்கு செய்யும் தூதர்களை அனுப்புவார். அப்போ நமக்கு ஒரு துன்பம், நல்லா தான் போனேன் திடீர்னு வண்டி கவுந்துச்சு, நல்லா தான் போனேன் வச்சுட்டு போன பொருளை தூக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் தேவனால் அனுப்பப்படுகிறது. ஏன் நமக்கு அந்த நஷ்டம் வரணும்? நம்ம ஏன் நம்ம அடங்கிடக்கூடாது? நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போம் நிச்சயம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் அந்த தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா துதித்து ஸ்தோத்திரித்து பரிசுத்தத்தோடு அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தி நானும் நீனும் தான் அப்பான்னு சொல்லி யோவான் 15 படி நீ என்னிலும் நான் உன்னிலும் நிலைத்திருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்புரவாயிட்டா ஆசீர்வதிக்க வல்லவர் தானே. வாங்க இன்னைக்கு ஒப்புரவாகும். நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு ஒப்புரவாகிறோம். குற்றங்குறைகளை மன்னிங்க, தெரியாமல் செய்தவளை எல்லாவற்றையும் மன்னித்து உங்கள் பரிசுத்த பிரசன்னத்தில் தூக்கி எடுத்து உங்கள் ரத்தத்தால் கழுவி உங்கள் ஆவியில் நிரப்பி ஆண்டவரே நிச்சயமாய் உன்னை விடுவிப்பேன் என்ற வார்த்தையின் வல்லமை எங்கள் மேலே கிரியை செய்ய வேண்டும், உங்கள் கண்களில் தயவு கிடைக்க வேண்டும் என்று எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். செய்ததுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.